ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தவன் கோயிலை காட்டிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இது பெருமாள் கோயில். நம்ம பெருமாள் கோயிலில் எப்பயுமே பார்த்திங்கன்னா நிறைய பிரசாதங்கள் இருக்கும், லட்டு, புளியோதரைன்னு. அதில் ஒன்று முக்கியமானது வந்து துளசி. இந்த துளசி பயங்கரமாக வந்து மருந்து குணம், மருத்துவ குணம் படைச்சதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் வந்து பெருமாள் கோயில்லையே இதை ஒரு பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இந்த துளசி பார்த்திங்கன்னா மகாலட்சுமி. துளசி வளர்கிற இடமே வந்து சுத்தமாக இருந்தால் தான் துளசி வளருன்றது வந்து எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த துளசி வந்து நம்ம தோட்டத்தை சுற்றி வந்து நிறையா ம வளருது. அதுக்கப்புறம் அப்படி வளர்ந்துட்டுருக்க துளசியை நான் பார்த்துட்டு சரி ஏதோ முளைச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நானும் அதை கடந்து போயிட்டேன். பட் ஆனால் நம்ம தோட்டத்தில் நம்ம தோட்டத்தை பார்த்துக்கிட்டவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி துளசி இவ்வளோ இதை முளைச்சி கிடக்கே, என்னங்கய்யா செய்கிறது, என்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த துளசி வந்து மாலை கட்டுறதுக்கு வந்து அறுத்துட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம்தான் அதுலேயே ஒரு அட்ராக்ஷன் நமக்கே வந்து அந்த துளசியை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இதை அடுத்த தடவை போகும்போது நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து வேணும்னா ச எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட் டைம் வந்து ஆவாரம் பூ வீடியோ போட்டிருந்தேன். வியூவர்ஸ் வந்து ஒரு சில கொஞ்சம் பேர் வந்து எனக்கு அட்ரஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிட்டேன். ஒரு அஞ்சாறு பேர் தான் கேட்டிருந்தாங்க, அவங்க எல்லாத்துக்குமே அனுப்பிச்சிட்டேன். போய் சேர்ந்துருச்சு. அதோட போய் சேர்ந்த வீடியோ வந்து அடுத்ததை நான் ஷேர் பண்ணுறேன். துளசியும் வந்து அடுத்த தடவை நான் போ ஊருக்கு போகும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இது பயங்கரமாக ரொம்ப நல்லா ஆனால் துளசி என்ன சொல்கிறது, காட்டில் வளர்ந்தா கூட அவ்வளோ சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்குது. இந்த துளசி கிலோ அறுபது ரூபான்னு லோக்கலில் விற்கிறாங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி விஷயம் இருந்தால் சொல்லுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன்.